வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். 4 வயது சிறுவனுக்கு மிகவும் சவாலான தண்டுவட அறுவை சிகிச்சை, மீனாட்சி மருத்துவமனை மருத்துவர்கள் சாதனை. இனி விரிவான செய்திகள். காவிரி டெல்டா மாவட்டங்களில் புகழ்பெற்ற தஞ்சாவூர் மீனாட்சி மருத்துவமனையின் நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர்கள் 4 வயது சிறுவனுக்கு மிகவும் சிக்கலான அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக முடித்துள்ளனர். கழுத்து எலும்பு கடுமையாக விலகி தண்டுவடத்தை அழுத்தியதால் அச்சிறுவனின் இரு கைகள் மற்றும் கால்கள் செயலிழந்த நிலையில் இருந்தன. அதனை அறுவை சிகிச்சையின் மூலம் சரிசெய்து தண்டுவட அழுத்தத்தை மருத்துவர்கள் நீக்கியுள்ளனர். பொதுவாக குழந்தைகளுக்கு செய்யப்படும் தண்டுவட அறுவை சிகிச்சையே அதிக சவாலானதாக இருக்கும். இந்த நிலையில் இந்த சிறுவனுக்கு இந்த அரிய மரபணு எலும்பு குறைபாடு இந்த சிகிச்சையை மேலும் சிக்கலாக்கியது. இந்த அறுவை சிகிச்சையின் வெற்றி குறித்து அதன் மருத்துவ குழுவினர் நமது செய்தியாளர்களுக்கு விளக்கம் அளித்தனர்.
Doctor N Arunkumar, senior consultant neuro சர்ஜனாக மீனாட்சி ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி ஒரு 4 வயசு குழந்த விளையாடுறப்ப தெரியாமல் கீழே விழுந்துட்டாங்க. இங்கே நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பரிசோதனை செஞ்சதில் வந்து அந்த குழந்தைக்கு வந்து ஜெனட்டிக் டிஸார்டர், அதாவது ஸ்பாண்டைலோ எபிஃபைசல் டிஸ்பிளேசியான்ற ஒரு ஜெனட்டிக் கண்டிஷனை கண்டுபிடிச்சோம். அது இல்லாமல் அந்த குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 கையும் காலும் செயலிழந்த நிலையில தான் இங்கே வந்தாங்க. குவாட்ரிப்ளீஜியான்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம எம்ஆர்ஐ சிடி ஸ்கேன் எடுத்ததில் வந்து பார்த்திங்கன்னா அட்லாண்டோ ஆக்சியல் டிஸ்லொகேஷன் இருந்தது அந்த குழந்தைக்கு. அது மட்டும் இல்லாமல் பல எலும்பு வளர்ச்சியும் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா பீடியாட்ரிஷியன் ஒப்பீனியன் வாங்கிட்டு நம்ம வந்து சர்ஜரியை ப்ரொசீட் பண்ணோம். இந்த சர்ஜரி பண்ணுறதுக்கு மெயினானது வந்து அனஸ்தீஷியாவுடைய ரோல் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சர்ஜரி வந்து ஒரு highly paediatric spine complex spine surgery. இதை வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக்சிபிட்டோ சர்வைக்கல் டிரான்ஸ்ஃபெசட்டல் ஸ்க்ரூ ஃபிக்சேஷன் என்ற சர்ஜரி மூலமாக அந்த குழந்தைக்கு அந்த சர்ஜரி பண்ணி அது திருப்பி அந்த குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா உயிரையும் காப்பாற்றிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தையோட கை காலும் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் கண்டிருக்கு. இப்போ வந்து சப்போர்ட்டோட நடக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நோய் ஸ்பாண்டைலோ எபிஃபைசல் டிஸ்பிளேசியான்றது வந்து 10 லட்சம் குழந்தைங்களுக்கு ஒரு குழந்தைங்களுக்கு தான் இந்த நோய் வரும். இது எலும்போடைய வளர்ச்சியை வந்து கம்மி பண்ணுற நோய். இது வந்து ஒரு ஜெனட்டிக் டிஸார்டர்.
இந்த பாதிப்பு வந்து இது வந்து அடிபட்டதால தான் வந்திருக்கா? இல்லை
இல்லை சார், அந்த குழந்தைக்கு வந்து அந்த எலும்புகள் வந்து வீக்காக இருக்கும். கீழே விழுந்ததுனால அந்த எலும்பு ஈஸியாக வீக்கான எலும்புன்றதுனால நவுந்துருச்சுங்க சார்.
சாதாரண குழந்தைகளுக்கு இந்த வாய்ப்பு கிடையாது. அப்படி அவ்வளோ ஈஸியாக ஏற்படாது சார்?
ஏற்படாது, ஏற்படாது சார். முக்கியமானது இந்த இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சர்ஜரி மட்டும் ஒரு பெரிய ரோல் கிடையாது, அனஸ்தீஷியா ரோலும் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆப்ரேஷன் பண்ணி முடித்த பிறகு இந்த போஸ்ட் ஆப்ரேட்டிவ் கேர், நம்மக்கிட்ட வந்து நல்ல எக்ஸ்டென்சிவ் நியூரோ அனஸ்தட்டிஸ்ட் இருக்காங்க. அந்த போஸ்ட் ஆப்ரேட்டிவ் கேர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். லங் இன்ஃபெக்ஷன் இதெல்லாம் போகாமல் குழந்தையும் அதே மாதிரி லங் இன்ஃபெக்ஷன்லாம் போனால், அதனால் ப்ராப்பரான போஸ்ட் ஆப்ரேட்டிவ் கேர், அது மட்டும் இல்லாமல் paediatric care, excellent paediatric care மூலமாக தான் இது வந்து ஒரு டீம் ஒர்க் சார். இந்த டீம் ஒர்க் மூலமாக தான் அந்த குழந்தைய நம்ம வந்து மீட்டெடுத்திருக்கோம்.
G3 செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன்.